ஆன்மீக மெய் அன்பர்களே, சித்தர்கள் பால் சித்தர்கள் நெறியில் ஆன்மீகத்தில் சென்று கொண்டிருக்கும் பக்தர்களே, எம்மை பின்பற்றுகின்ற எமது பக்தர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ஆத்மார்த்தமாக வணங்கி வரவேற்று மகிழ்கின்றோம். ஆன்மீகங்கிறது குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு சொல்கிறாங்க இல்லையா? குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. அந்த குழந்தை என்ன பண்ணுன்னா ரொம்ப ஃப்ரீடமாக இருக்கும். குழந்தை எப்படி இருக்கும்? பசிச்சா அழுகும், பசிச்சா அழுகும், அப்புறம் விளையாடும், தூங்கும். இப்போ அந்த குணம்தான் தெய்வத்தோட குணம். நாம் தெய்வத்தை பார்க்கணும் அல்லது இறைநிலையை உணரணும்னா குழந்தை போன்ற ஒரு குணம் வேண்டும் சொன்னாங்க. நான் பார்த்தா எல்லாரும் அப்படியே இறுக்கமாக அப்படியே டைட்டாக உட்காந்துருக்கீங்களே, கேஷுவலாக இருங்க. இங்கே குரு சிஷ்ய பந்தம் இல்லை பெரிய ஒரு தீட்சை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு இறைநிலையை உணர போகிறோம். எப்படி உணர போகிறோம் இந்த விஷயத்தை? ரெண்டு செக்ஷனாக இந்த நிகழ்ச்சியை வந்து ரெண்டு பிரிவாக வச்சுருக்கோம். காலை பிரிவு என்பது அறிவுக்கு தெளிவடைய வேண்டும். அறிவு என்பது மனம் சம்பந்தப்பட்டது. அந்த அறிவு வந்து தெளிவடைவதற்காக ஒரு GnanaSathsangam. ஏன்னா நம்ம ஆன்மீகம்ங்கிற பேரில் இது வரைக்கும் எவ்வளோ ஃபிலாசபி கேட்டிருப்போம், பல குரு மகான்களோட உரைகள் கேட்டிருப்பீங்க, பல புஸ்தகங்கள் படிச்சிருப்பீங்க. பட் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய அனுபவமானு கேட்டிங்கன்னா அது உங்களோட அனுபவமே கிடையாது. அவங்க எழுதுனவங்களோட அனுபவம் இருக்கும், அதில் உண்மையும் இருக்கும், சில கற்பனைகளை கலந்து கூட எழுதியிருக்கலாம். அது அவருக்கு தான் தெரியும், எழுதுனவருக்கு தான் தெரியும், இல்லை பேசுகிறவங்களுக்கு தான் தெரியும் அதில் உண்மை இருக்கா இல்லையான்னு. அவரவர்கள் அனுபவிக்காத வரைக்கும் அது வந்து ஒரு ஏட்டு சொரக்காதான். அதை வச்சு நீங்கள் கறி சமைச்சு சாப்பிட முடியவே முடியாது. அறிவுக்கு ஒரு தெளிவு வேணும் என்பதற்காக மட்டும்தான் இந்த ஞான சத்சங்கத்தை கொடுக்கின்றோம். இந்த ஞான சத்சங்கமே வந்து உங்களுக்கு ஞானத்தை வழங்கிடுமான்னா வழங்காது.
வெறுமனே உங்களோட மைண்டில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பல டவுட்ஸ் இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ டவுட்ஸ் இருக்குது. அந்த டவுட்லாம் வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் கிளியர் ஆகும். பட் முழுசாயிடுமா? ஆகாது. ஏன் ஆகாது? நாம் அடுத்து உணர்தலுக்கு போகணும். நாம் உணர்கின்ற வரையில் ஆன்மீகம் என்பது ஒரு கற்பனை தான். இறைவன் இருக்கின்றான் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது உங்களது நம்பிக்கை. யாரும் இறைவனை ஒரு கணம் கூட இதுவரை உணர்ந்ததில்லை. ரொம்ப தெளிவாக புரிஞ்சுங்க இந்த இடத்துல. இறைவன் இருக்கான் என்று சொல்பவர்கின்ற ஆத்திகர்களும் இறைவனே இல்லை என்று சொல்லக்கூடிய நாத்திகர்கள் ரெண்டு பேருமே இறைவனை உணர்ந்ததில்லை. ரெண்டு பேருமே உணர்ந்ததே கிடையாது. பட் இருக்குங்கிறது உங்க நம்பிக்கை, இல்லை என்பது அவர்களின் நம்பிக்கை. உங்க நம்பிக்கை எப்படி உங்களுக்கு உயர்வான ஒரு விஷயமோ, அவங்க நாத்திகர்களின் நம்பிக்கை அவர்களுக்கு உயர்வான ஒரு உணர்வு தான். அப்புறம் என்னங்கய்யா சித்தர்கள் என்னங்கய்யா சொல்றாங்க? பௌதிகம். பௌதிகம் என்பது அவரவர்கள் அனுபவித்து அதனை உணர்வது. இறை சக்தியை நீங்கள் அனுபவித்து நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் அது உண்மை. அது வரைக்கும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை எவ்வளோ நாள்? காடு, மலை, சதுரகிரி, கொல்லிமலை, பழனி, எத்தனை கோயில்கள் இருக்கோ எல்லா கோயிலுக்கும் போகிறது, ஏதாச்சும் ஒன்று வேண்டிக்கிறது. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு வந்து ஹார்ட்டில் இருக்கிற பிளாக் வந்து சரியாகணும், சரியானா நான் பொங்கல் வச்சிடுறேன். நம்ம ஆளுங்க கொஞ்சம் கிராமத்தில் கொஞ்சம் இறங்கி போய் வேண்டிப்பாங்க, முனீஸ்வரா இதை நீ செஞ்சுடு, கல் சாராயம் கெட்டா வெட்டிடுறேன். இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் அனுபவம், இதான் ஆன்மீகம். இப்போ நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஆன்மீகம் இவ்வளோதான். சப்போஸ் இதெல்லாம் வச்சு அது நடக்கலைன்னு வச்சுக்கிங்க, என்னாச்சு உங்கள் இறை நம்பிக்கை கொஞ்சம் தளர்ந்துடும், இறங்கி போயிடும். அந்த டெம்பர் இருக்காது இல்லை, அப்படியே சுற்றி இறங்கிடும். அவ்வளோதான் உங்களது இறை நம்பிக்கை. அப்பொழுது உங்களுடைய நம்பிக்கை என்கின்ற இறை அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட உங்களோட நம்பிக்கை சொல்லுவாங்க எங்கள்கிட்ட, ஐயா நாங்களாம் சரணாகதி அடைஞ்சிருக்கோங்க ஐயா, சித்தர்களை சரணாகதி அடைகின்றோம் நாங்கள் இறைவனை. சரணாகதினா என்ன?
சரணாகதினா உங்களோட அறிவு இல்லாமல் அதுக்கப்புறம் உங்களுக்கு அறிவு வேலை செய்யக்கூடாது. நீங்கள் எங்கு சரண் புகுந்தீர்களோ அதற்கப்புறம் உங்களை மனசு இருக்கக்கூடாது, உங்கள் மைண்ட் இருக்கக்கூடாது. மனதை குவித்து ஒன்றன் மீது அதனிடம் ஐக்கியமாதல். நீங்கள் ஐக்கியம் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தனியான ஒரு எதுவுமே கிடையாது. அதற்கு பேர் என்னது? சரணாகதி. வாயில சொல்றதுக்கு பேர் சரணாகதி இல்லை. சித்தர்களை நாங்கள் சரணாகதி அடைந்து விட்டோம், நாங்கள் போகரை சரணாகதி அடைந்தோம், அகத்தியரை அடைந்தோம் சொல்லிக்க வேண்டியதான். நீங்கள் சரணாகதி அடைஞ்சதை நாங்கள் ஏற்றுக்கிட்டோமா? கோயிலில் சாமிக்கு முன்னாடி சாப்பாடு வச்சு படைக்கிறதுக்கு சமம். சாப்பாடு வைக்கிறோம், படைக்கிறீங்க. அர்த்த சாமத்தில் சம்பா சோறு வச்சு சிவனுக்கு படைக்கிறீங்க. அவர் ஏற்றுக்கிட்டாரா ஏற்றுக்கலான்னு உங்களுக்கு தெரியுமா? ஏற்றுக்கிட்டாருங்கிறது உங்களோட நம்பிக்கை. அப்படித்தானே? இதான் நம்மளோட ஆன்மீகமாக இருக்கு. இதான் ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஒரு புரிதலும் உங்களுக்கு ஒரு தெளிவும் உண்டாக வேண்டும். அதற்காக தான் காலை செக்ஷன்ல ஒரு ஞான சத்சங்கத்தை உங்களுக்கு வழங்குறோம். மதியம் சித்தர்கள் மறைபொருளாக வைத்திருந்த ஒரு பெரிய ஒரு ரகசியமான ஒரு விஷயம் ஒன்று என்னன்னா விபூதி பஸ்பம். விபூதி பஸ்பம் என்பது பசுமாட்டு சாணத்தை கீழே விடாமல் தாமரையில் பிடிக்கணும் அப்படிலாம் பண்ணாங்க. பட் இப்போ வந்து ஓரளவுக்கு இந்த மடம்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, ஆதீனம் மடம், அங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு சுத்தமாக இருக்குது. அந்த மாதிரி இடத்துல தயார் பண்ண சுத்தமான பசுமாட்டு சாணத்தோட விபூதி, அதை மூட்டம் போட்டோம்னா விபூதி ஆகிடும். அது கூட யார் கையும் படாமல் எடுக்கப்பட்டது. அந்த மூட்டத்துக்கு அப்புறம், மூட்டம் போட்டதுக்கு அப்புறம் யார் கையும் படாமல் எடுத்து அதற்கென்று பார்த்தீங்கன்னா ஒரு 27 வகையான மூலிகைகள் இருக்குது. 27 நட்சத்திரத்திற்கும் அந்த மூலிகைகளெல்லாம் அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிரம்மச்சரியம் காத்து அதை எடுத்து அதை பஸ்பமாக்கி அதில் கலந்துருக்கும். இது வந்து சித்தர்கள் மறைபொருளாக வச்சுருக்காங்க. இந்த விபூதி வந்து எப்படின்னா பயங்கரமாக வேலை செய்யும். நம்ம வந்து ஒன்றும் இல்லை, ஒரு இந்த செய்வனை பேய் பிடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த விபூதியை லைட்டாக தலையில் அப்படி போட்டாலே போதும், ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம போய் எதுவும் மந்திரம் கற்றுக்கணும், இதுக்கு எதுவும் மந்திரம் சொல்லணும், அதெல்லாம் தேவையே கிடையாது. அந்த விபூதியை லைட்டாக அப்படி போட்டாலே போதும், ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். Sathsangam போகும்போது யாரும் குறுக்கிடாதீங்க. உங்களுக்கு கேள்விகள்லாம் இருக்கும் மனசில், இருந்தால் மனசுலேயே வச்சுக்கோங்க. Sathsangam முடியறதுக்குள்ளார நீங்கள் மனசில் நினச்ச கேள்விக்கு ஆன்சர் வந்திருக்கும். சத்சங்கத்தில் இடையில குறுக்கிடாதீங்க எப்பொழுதும். அந்த விபூதியை பற்றி சொல்கிறேன். அந்த விபூதி பார்த்தோம் அப்படின்னா, இந்த விபூதியை நாம் வந்து வெறுமனே இதுக்காக பயன்படுத்துறதுக்காக செய்யலை. இந்த விபூதி வந்து ஒரு மருந்தாக நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். என்ன மருந்துன்னா, இங்கே நீங்கள் வந்திருக்கீங்க, ரெண்டு பார்ட்டு தான் லைஃப் எப்பொழுதுமே. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இது நல்லா புரிஞ்சுங்க வாழ்க்கையில்.
சித்தர்கள் யாரும் உங்களை சாமியாராக போக சொல்ல, சன்னியாசியாக சொல்ல. சித்தர்களை பற்றியே உங்களுக்கு யாருக்கும் தெரியாது, அதான் பிரச்சனை. நீங்கள் பார்த்த சித்தர்கள் எல்லாம் அந்த காவி கட்டிட்டு இந்த ஜடாமுடிலாம் வளர்த்துட்டு வெளில போன சித்தர் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி யாரும் சித்தர்களே இருக்க மாட்டாங்க. இருக்கலாம் 1-2 பேர். ஏன்னா உங்களோட நம்பிக்கையை நான் வந்து குறை சொல்ல விரும்பல. பட் இந்த விபூதியை நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு உண்டான ஒரு காரிய சித்தி, ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வாண்டட், இது நாங்கள் கொடுக்குற ஒரு கிஃப்ட்டு. பல ப்ரோக்ராம் கொடுத்ததில் மூன்றாவது கண்ணுக்கு அப்புறம் தான் இந்த விபூதி வந்து கொடுக்க சொல்லி உத்தரவு. நான் செஞ்சு வச்சு இது என்னோடய செல்ஃபுக்காக தான் செஞ்சு வச்சது. 7 வருஷமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். பட் உங்களுக்கு கொடுக்க சொல்லி உத்தரவானது இந்த ஆஃப்டர் மூன்றாவது கண்ணுக்கு அப்புறம் எனக்கு கொடுக்க சொல்லி உத்தரவு வந்துச்சு. இது நாங்கள் ரூபாய்க்கு விற்கலை, பணத்திற்கு விற்கக்கூடிய விஷயம் அல்ல. என்கிட்ட எவ்வளோ பேர் கேட்டாங்க, நாங்கள் பணம்லாம் அனுப்பி விட்றோம், ஃபாரின்க்குலாம் அனுப்பி விடுங்கலாம் சொன்னாங்க. விற்கிறது இல்லை. இங்கே வர்றவங்களுக்கு உங்களோட ஆப்ளிகேஷன் ஏதாவது ஒரு நியாயமான ஆப்ளிகேஷன் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆப்ளிகேஷனை நான் சொல்லுவேன். அந்த விபூதி நீங்களே உணரலாம், அந்த பவர் அதில் எப்படி இருக்குங்கிறது. அது வந்து நம்ம மதியம் ஒரு செக்ஷனில் கொடுக்குறோம். அதற்கப்புறம் அற்புத சித்தர் சிகிச்சை அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்கோம். என்ன அற்புத சித்தர் சிகிச்சை? ஏன் அந்த பேர் ஏன் சூஸ் பண்ணோம்? எவ்வளோ பேர் வந்து தியானம்னு வச்சுருப்பாங்க இல்லையா, சித்தர்கள் தியானம் இதான் பார்த்துருப்பீங்க. அது என்ன அற்புத சித்தர் சிகிச்சை? ஏன் சிகிச்சைங்கிற வார்த்தை இங்கே பயன்படுத்தப்படுகின்றது? இந்த இடத்துல வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த பெயர்லாம் சும்மா வைக்கல. நாங்கள் சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் கேள்வி எழுப்பினால் எங்களால் உண்மையான பதிலை சொல்ல முடியும். ஒவ்வொரு வார்த்தைக்கும். பல பேருக்கு என்னன்னே தெரியாது. உலகத்தில் முதல் முதலாக அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும் என்பது எங்களுக்குள் உதித்த வார்த்தை. இந்த வார்த்தைக்கு எவ்வளோ பேர் வந்து எடுத்தெல்லாம் இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் 2.5 வருஷத்துக்கு முன்னாடி எங்களோட ஸ்பீச் ஆடியோவில் வரும்போது இது ஃபஸ்ட்டாக நாங்கள் கொடுத்த வார்த்தை. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு அவங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இப்போ எடுத்து போட்டுக்கிறவங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்கின்றோம். அமைதியும் ஆனந்தமும். அமைதி என்றால் என்ன? வாய் பேசாமல் இருக்கிறதா? சைலண்டாக இருக்கிறதா? அமைதியா? இதுதான் அல்லவோ அமைதி. அது பயங்கரமாக உட்காந்துருக்கீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மாதிரி. அமைதி என்பது மனம் பேசாமல் இருப்பது. மனதில் எண்ணங்கள் அற்ற தளம் உங்களுக்கு உருவாகுமானால் அதற்கு பெயர் அமைதி. அந்த எண்ணங்கள் அற்ற நிலையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விளைவு வந்து ஆனந்தம். ஆனந்தம் என்பதெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமாக நீங்கள் ஜோக் சொன்னால் சிரிக்கிறதுக்கு பேர் ஆனந்தம்னு சொல்கிறீங்க. இப்போ படம் கபாலி படம் வந்ததுலேருந்து எல்லாரும் மகிழ்ச்சி அப்படின்னு இருக்கீங்க. அது அது ஒரு விதத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா பல பேர் சந்தோஷம்னு சொல்லுவாங்க. சந்தோஷம்னு சொல்கிறதுக்கு மகிழ்ச்சி எவ்வளோ தேவலாம். இந்த வார்த்தைக்கெல்லாம் அர்த்தமே உங்களுக்குலாம் இன்னும் தெரியாது. சந்தோஷம் அப்படின்னா சந்துன்னா ஆனந்தம், சான்ஸ்கிரிட் வேர்டு. தோஷம்னா குறைபாடு.
எந்த ஆன்மீக பிலாசபியில் சித்தர்களோட இதில் சந்தோஷங்கிற வேர்டே இருக்காது. இன்றைக்கி பல ஆன்மீகவாதிகள் அந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி அதை அவங்க உணர்றாங்கன்னு எனக்கு புரியல அந்த வார்த்தையை. சந்துனா ஆனந்தம், தோஷம்னா குறைபாடு. தோஷப்பட்டுருச்சுன்னா என்னது? குறைபாடு, ஒரு பின்னப்பட்டுருச்சுன்னு சொல்லுவோம் தோஷம்னா. அந்த சந்த் என்கின்ற ஆனந்தத்தில் குறைபாடு. அப்போ நம்ம ஜோக் சொன்னால் சிரிப்போம், அந்த நேரத்தில் நம்மளுக்கு எந்த டென்ஷனும் இருக்காது. எகைன் நம்ம ஒரு மூவி பார்க்குறோம், நம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணுறோம், சிரிக்கிறோம். எகைன் ரிட்டர்ன் அந்த என்டர்டைன்மெண்ட்லேருந்து ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம வெளில வந்துட்டோம்னா என்ன ஆகும்? நம்மளோட கஷ்டங்கள், நம்மளோட பழைய உணர்வுகள் வந்துடும். ஸோ இதற்கு பேர் சந்தோஷம்னு பேர். ஆனந்தம், பரிபூரண ஆனந்தம், பரிபூரணம், இந்த வார்த்தைலாம் மிக உயரிய வார்த்தை. ஆனந்தத்தை நீங்கள் ஒரு முறை தான் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். அந்த ஒரு முறை நீங்கள் அனுபவித்தீங்கன்னா அது நிரந்தரமாயிடும். ஆனந்தத்துக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு போயிட்டுலாம் நீங்கள் ரிட்டர்ன்லாம் வரலாம் முடியாது. அமைதியை நீங்கள் ஒரே ஒரு முறை தான் அனுபவிக்க முடியும். வாழ்நாளே ஒரே ஒரு முறை தான். எப்படி ஒரு பெண் ஒரே முறை தான் வயசுக்கு வர முடியும் இல்லையா? அது மாதிரி தான் அமைதிங்கிற ஒரு தளம் வந்து உங்களுக்கு ஒரே டைம் தான் கிடைக்கும், அதுக்கப்புறம்லாம் கிடைக்காது. பட் அது ஒன்ஸ் என்டர் ஆகிட்டீங்கன்னா அது நிரந்தரம். மனம் அற்ற நிலை ஒரே ஒரு டைம் உள்ளார என்டர் ஆகிட்டீங்கன்னா நிரந்தரம். இந்த தெளிவு தான் முதல்ல வரணும் உங்களுக்கு. அதுதான் அமைதியும் ஆனந்தமும். அமைதி என்கின்ற தளத்தில் மனம் என்பது இல்லாமல், எண்ணங்கள் என்பது இல்லாமல் போகும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்ன? ஆனந்தம் கிடைச்சிடும். அமைதியும் ஆனந்தமும் இணைந்தால் அடுத்தது என்ன நடக்கும்னா உங்களுக்குள் அன்பு மலர்ச்சி அடையும். இதெல்லாம் நீங்கள் கிரியேட் பண்ண முடியாது. எப்படின்னா நம்ம ஆளுங்க உடனே நான்லாம் ரொம்ப அமைதியானவங்க, நான்லாம் ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், ஆனந்தமாக இருக்குங்க, அந்த ஐயாவை பார்த்தேன் எவ்வளோ அன்புமயமாக இருக்கார். அன்புமயமாக ஒருவர் இருக்கின்றார் என்று நீங்கள் சொல்வதற்கு முதலில் நீங்கள் அதை ருசித்திருக்க வேண்டும். அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுங்க. வாழ்க்கையில் பல தவறுகள் பல பேர் வார்த்தை பிரயோகத்திலே பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இப்படி தான் ஏமாந்து போயிடுறது. அப்புறம் அந்த சாமியார் அப்புறம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஆகி போச்சுன்னா அப்புறம் அந்த சாமியார் என்ன பண்ணுறது? நான் இத்தனை நாள் இந்த சாமியாரை போய் நம்பிக்கிட்டு இருந்தேனே, அதுக்கு முன்னாடி இதே வாய் தான் சொல்லியிருக்கோம், எவ்வளோ அன்பானவர், எவ்வளோ கைண்டாக பேசுவார் நம்மக்கிட்ட.